வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
முப்பது ஆண்டுகள் ஆஹ் அதாவது முடிஞ்சிருக்கு ஒரு திரைப்படம், அதாவது நம்ம Rajinikanth அவருடைய Baasha திரைப்படம். இந்த படம் முடிஞ்சதுனால, முப்பது ஆண்டுகள் முடிஞ்சதுனால அதை கௌரவிக்கும் விதமாக இப்ப வந்து ரீலீஸ் பண்ணிருக்காங்க சமீபத்தில் திரையரங்குகள்ல. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
Baasha வந்து ரீரிலீஸ் ஆகிறது இது புதுசு இல்லை. படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆச்சு. அதன் பிறகு வந்து நான்கு முறை இந்த படத்தை வெவ்வேறு ப- பரிமாணங்களில், அதாவது அஹ், படத்தை வந்து மெருகேற்றி ஒன்று சவுண்டை இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க, அஹ், அல்லது படத்தோட கலர் கரெக்ஷனு, அதுக்கப்புறம் இப்போ வந்து ஃபோர் கே அப்படிங்கிற அந்த வடிவம், இப்படி பல்வேறு அஹ், வி- விதங்களில் வந்து படத்தை மெருகேற்றி வந்து அவங்க அப்பப்போ வெளியிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு தெரிந்து இது நான்காவது ரிலீஸ் இந்த படம். அஹ் இந்த படம் வந்து அஹ் ஒவ்வொரு சினிமா ரசிகரும், நான் ரஜினி ரசிகர் அப்படின்னு சொல்ல, பொதுவாகவே தமிழ் சினிமா ரசிகர்கள் ஒவ்வொருவருமே குறைந்தபட்சம் பத்து முறையாவது இந்த படத்தை பார்த்திருப்பாங்க. அதற்கான வாய்ப்புகளை வந்து நிறைய இந்த ஊடகங்கள் வழங்கியிருக்கு. அந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு. அப்படி ரிலீஸ் ஆகும் போதே வந்து தொடர்ச்சியாக இந்த படத்தை நூறு முறையெல்லாம் வந்து பார்த்த ரசிகர்கள் எனக்கு தெரியும். ஒரு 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 பத்திரிகையாளரே வந்து இந்த படத்தை முன்னூத்தி எழுபது முறை பார்த்திருக்காரு. அது ஒரு செய்தியா கூட வந்து அது அவர் வேலை செஞ்ச அதே பத்திரிகையில வந்து வெளியாகி இருக்கு. அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ரசிகர்கள் மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இந்த முப்பது ஆண்டுகளில் வந்து கணக்கற்ற முறை இது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான படம். ஒவ்வொரு முறை ஒளிபரப்பாகும் போதும் ஏதோ அந்த ஊர்ல வந்து ஒரு பொது அந்த பந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு எஃபெக்டை அந்த படம் ஏற்படுத்தும். எ- எத்தனை முறை போட்டாலும் குடும்பத்தினர் அத்தனை பேரும் வெளியே போகாம வீட்டுல உட்கார்ந்து பார்த்த படம்னா அது இந்த Baasha தான். அந்த படத்தை நான்காவது முறை ரீரிலீஸ் பண்றாங்க. இதுல என்ன அதிசயம்னா, இந்த படம் வெளியாகிற இன்னைக்கு பதினோரு புதிய படங்கள் வந்து ரிலீஸ் ஆகி இருக்கின்றன. இந்த பதினோரு புதிய படங்களுக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் வந்து இந்த படத்துக்கு இருக்கு. பதினெட்டு திரைகளில் இந்த படத்தை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல பாதிக்கும் மேற்பட்ட திரைகள்ல இந்த படம் கிட்டத்தட்ட ஹவுஸ்ஃபுல்லுங்கிற ஒரு நிலைமையில வந்து இன்னைக்கு வந்து வெளியாகி இருக்கு. ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். தமிழ் சினிமாலெல்லாம் வந்து எந்த படமும் இத்தனை முறை ரீரிலீஸ் ஆகல, எந்த படத்துக்கும் ரீரிலீஸுக்கு இப்படி ஒரு வரவேற்பும் வந்து கிடைச்சது இல்லை. இந்த Baasha வந்து ரிலீஸ் ஆன சமயத்திலும் சரி, இப்பவும் பெரிய ஒரு ஆச்சரியம் தான்.
இந்த திரைப்படம் வெளியாவதற்கு முன்னாடி சில சர்ச்சைகள் உருவாச்சுன்னு சொன்னாங்க. என்ன, இந்த திரைப்படத்தை வெளியிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் நடந்ததாக ஒரு செய்தி இருக்கு. இந்த திரைப்படம் வெளியாவதற்கு முன்னாடி என்ன நடந்தது, இந்த திரைப்படம் வெளியான பிறகு இந்த வெற்றி எப்படி கொண்டாடினாங்க?
இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த ரிலீஸுக்கு முன்ன வந்து இந்த படத்துக்கு இப்படி எல்லாம் ஒரு ஹைப் எல்லாம் எதுவுமே கிடையாது. ரஜினி படம் ஆர் எம் வீரப்பன் சத்யா மூவிஸ்ல தயாரிக்கிறாரு, சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ட் பண்றாரு. இவ்வளவுதான் வந்து இந்த படம் பற்றிய செய்தி. அது இயல்பா ஒரு ரஜினி படத்துக்கு என்னென்ன மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்குமோ அவ்வளவுதான் அந்த படத்துக்கு இருந்தது. ஆனா இந்த படத்தை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பூதாகரமாக்குனது எதுன்னா அந்த படத்தை சுற்றி நட- நகை- நிகழ்ந்த அரசியல் அஹ், நிகழ்வுகள் தான்.
அதுல அந்த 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 ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா மணிரத்னம் வந்து பம்பாய் அப்படின்னு ஒரு படத்தை வெளியிட்டு இருந்தாரு, இயக்கி வெளியிட்டு இருந்தார். அந்த படத்துக்கு ஒரு தரப்பிலிருந்து பெரிய எதிர்ப்பு எதிர்ப்புகள்லாம் கிளம்புச்சு. அதனுடைய தொடர்ச்சியா வந்து மணிரத்னம் வீட்டுல வெடிகுண்டு வீசப்பட்டது. அது அவர் வீட்டு காம்பவுண்ட்ல போய் விழுந்து வெடிச்சது. இது வந்து சினிமாவில குறிப்பா தமிழ் திரையுலகத்துல பெரிய பரபரப்பு ஏற்பட்டுச்சு. அந்த நேரத்துலதான் வந்து இந்த Baasha படத்தோட ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்தது. அப்படி நடக்கும்போது அந்த நிகழ்ச்சியில படத்தின் தயாரிப்பாளர் ஆர் எம் வீரப்பன் கலந்துகிட்டாரு. நிறைய அமைச்சரவை, அதாவது அரசு துறையை சேர்ந்தவர்கள் கலந்துகிட்டாங்க. நிறைய பேர் அதுல வந்து திரைத்துறையை சேர்ந்த பிரபலங்கள் அவ்வளவு பேர் வந்து அதுல கலந்துகிட்டு இருந்தாங்க. அந்த விழாவில மைக் பிடிச்ச Rajinikanth வந்து அங்க என்ன சூழ்நிலை அப்படிங்கறதெல்லாம் வந்து அவர் யோசிக்கல. இதை பின்னாடி அவரே பல முறை சொல்லியிருக்காரு. அந்த சூழ்நிலை யோசிக்காம மனசுல பட்டது என்னன்னா, மணிரத்ன வீட்டுல வெடிகுண்டு வீசிட்டாங்களே அது மட்டும்தான். இதுக்கு இதைக்கு கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி வந்து அவரு அந்த மேடையில பேசிட்டாரு. தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகரித்து விட்டது, இது ரொம்ப கண்டனத்துக்குரியது, வருந்தத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசிட்டார். மேடை நாகரிகம் கருதி இந்த மேடையிலே இருந்த ஆர் எம் வீரப்பன் வந்து எதுவும் பேசல. ஏன்னா வந்து ரஜினி தான் கடைசி ஸ்பீக்கர் அந்த நிகழ்ச்சியில, ரஜினி தான் வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் இல்லையா, அதனால அவர் கடைசியா பேசினார். சோ அதுக்கு பிறகு வந்து வீரப்பன் மைக் எடுத்து பேச பேசுற அவகாசம் வந்து அவருக்கு கிடைக்கல. விழா முடிஞ்சிருச்சு. அது ஓவர் நைட் அது போல அன்று இரவே வந்து மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்திருச்சு. விடிய விடிகாலையில பாத்தீங்கன்னா ஆர் எம் வீரப்பனை அமைச்சரவையிலிருந்தே வந்து தூக்கிட்டாங்க அன்றைய முதல்வர் ஜெயலலிதா. அது மட்டும் இல்ல, நீங்க இந்த ஒரு நிகழ்ச்சி அதுல வந்து மினிஸ்டர் ஒரு அமைச்சர் வந்து கலந்துக்கிறாரு. அங்க ஒரு நடிகர் நம்ம அமைச்சரவை பத்தி தப்பா பேசுறாரு, அரசை பற்றி தப்பா பேசுறாரு, நீங்க வந்து எப்படி அமைதியை வேடிக்கை பார்த்தீங்க அப்படின்றதுதான் ஜெயலலிதாவுடைய கேள்வி. அந்த தொடர்ச்சியா வந்து ஆர் எம் வீரப்பன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அவரை அவரை அவருடைய அவருக்கு ரொம்ப விசுவாசியாக இருந்தவர்கள் அப்படின்னு கருதப்பட்ட நான்கு எம்எல்ஏக்களையும் வந்து அவங்க நீக்கிட்டாங்க, கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க. சோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி ஆயிடுச்சு. அப்புறம் தான் ரஜினிக்கு தெரியுது, நம்மால வந்து இவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு ஆர் எம் வீரப்பனுக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் ஆர் எம் வீரப்பன் வந்து நடந்ததெல்லாம் நல்லதுதான், இது காலத்தின் கட்டாயம், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை அப்படியே விட்டுட்டார். அது மட்டும் இல்ல, இனி வந்து ஆர் எம் வீரப்பன் தனித்து செயல்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதன் தொடர்ச்சியாக வந்து அவர் தனி கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. ரஜினி வந்து அவருக்கு சப்போர்ட்டா இருந்தாலும் அந்த தனி கட்சி அப்படிங்கிற ஃபார்மேட்டுக்குள்ள அவர் போல. ஆனாலும் ரஜினி வந்து முழுமையாக அரசியலில் ஈடுபடுவதற்கான நேரம் இது அப்படின்னு எல்லோருமே வந்து அவரை அரசியலுக்கு வருமாறு வற்புறுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அந்த வற்புறுத்தலின் தொடர்ச்சியாகத்தான் வந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நடந்த தேர்தலில் ஜெயலலிதாவுக்கு எதிராக வந்து அவர் தன்னுடைய குரலை பதிவு செய்தார். அதுல இருந்து வந்து ரஜினி வாய்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமே வந்து ஆரம்பிச்சது. ரஜினி வந்து இந்த தேர்தலுக்கு வாய்ஸ் கொடுப்பாரா, யாரை சப்போர்ட் பண்ணுவாரு, யாரை எதிர்ப்பாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தொடங்கினது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து தான். அந்த தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாடு அரசே வந்து தமிழ்நாடு அரசில் வந்து மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு அதிமுக வீட்டுக்கு போச்சு, திமுக மீண்டும் வந்து பதவிக்கு வந்தது. அதற்கு முக்கியமான அடித்தளமா அமைந்ததுன்னா ரஜினியினுடைய ஆதரவு. அதுக்கு முக்கிய காரணம் எதுன்னா இந்த Baasha பட விழா. இந்த Baasha பட விழா அப்படிங்கிற ஒரு புள்ளி மிகப்பெரிய ஒரு மாறுதலை வந்து தமிழ்நாட்டு அரசியலில் ஏற்படுத்துச்சு. அந்த வகையில் Baasha வந்து ஒரு மைல்ஸ்டோன் படம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பாஷாவுக்கு முன்ன பாஷாவுக்கு பின்ன அப்படின்னு தான் வந்து பிரிக்கிறாங்க. ஏன்னா இந்த Baasha திரைப்படம் வந்து கமர்ஷியல் ஹிட், அதாவது ஒரு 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 கமர்ஷியல் ஹிட் படத்துக்கான ஃபார்முலா எப்படி இருக்கணும், அந்த ஃப்ரேம் எப்படி இருக்கணுங்கிறதையே வந்து ஒரு அதுக்கான டெபினேஷனா வந்து நீங்க Baasha படத்தை பார்க்கலாம். இந்த இந்த டெம்ப்ளேட், Baasha டெம்ப்ளேட் அப்படிங்கிற அந்த சட்டகத்துக்குள்ள வந்த படங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படங்கள் எல்லாம் இருக்கு. அது எல்லாமே வந்து Baasha அப்படிங்கிற அந்த கதை, அந்த ஸ்கிரிப்ட், அதை பேஸ் பண்ணி தான் வந்து அவங்க அந்த படங்களை எடுத்திருப்பாங்க. ஒரு வகையில வந்து இந்த பாஷாவுடைய இந்த தீம் இருக்க அது வந்து ரஜினி உருவாக்கணும் தான். அது ஹிந்தியில ஹம்முன்னு ஒரு படம், அதுல வந்து அமிதாப் நடிச்சிருப்பாரு. அதுல அமிதாப்போட நாகார்ஜுனா அந்த Rajinikanth இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தோடைய ஒரு பகுதி கதையை மட்டும் எடுத்து அதை இந்த Baasha அப்படின்ற ஒரு படமா உருவாக்க ஐடியா கொடுத்தது வந்து ரஜினி தான். அதை ஆனா அவர் எந்த இடத்துலயும் அந்த கிரெடிட்டை வந்து அவர் எடுத்துக்க மாட்டார். அந்த ஒரு சிறு பகுதியைத்தான் வந்து பாஷான்ற ஒரு மிகப்பெரிய படத்துக்கான ஸ்கிரிப்டா ஆர் எம் வீரப்பன் மாத்திரம்தான் சொல்லுவாங்க. ஆர் எம் வீரப்பன் ஒரு அரசியல் தலைவர், அமைச்சராக இருந்தவர். அவர் எப்படி இதை செய்வ செஞ்சிருப்பாரு அப்படின்ற கேள்வி வந்து இப்ப இருக்கிற தலைமுறைக்கு வந்து எழலாம். உண்மையில வந்து ஆர் எம் வீரப்பன் மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியர். அவர் வந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்தே வந்து ஒரு படம் வெற்றி படமா வரணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து செய்யறதுல அவர் ரொம்ப எக்ஸ்பர்ட்டா வந்து இருந்திருக்காரு. அது எம்ஜிஆரும் பல இடங்களில் வந்து சொல்லியிருக்காரு. அது குறிப்பு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, எம்ஜிஆர் வந்து குண்டடிப்பட்டு போது வந்து அவர் ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தார். அது வந்து காவல்காரர். அவர் குண்டடிப்பட்ட பிறகு வந்து அந்த படம் அப்படியே பாதியிலே நிறுத்தப்பட்டது. மருத்துவமனையிலிருந்து எம்ஜிஆர் வீடு திரும்புறாரு. திரும்பிய பிறகு பார்த்தா அவருக்கு பேச்சு வந்து பழைய மாதிரி வரல, குரல் மாறி போச்சு.
ரொம்ப குரல் வந்து ரொம்ப அந்த தமிழ் வந்து தெளிவா உச்சரிக்க முடியாத அளவுக்கு குரல் மாறிடுது. பேச்சு பயிற்சி நிபுணர்கள்லாம் வச்சு அவருக்கு வந்து அந்த குரலை வந்து மீண்டும் முடிந்த வரைக்கும் சரி பண்றாங்க. பிறகு வந்து அந்த படம் எடுத்த அந்த காவல்காரன் படத்தை வந்து அவங்க கம்ப்ளீட் பண்றாங்க. பண்ண பிறகு டப்பிங் பார்த்தீங்கன்னா பாதி படத்துக்கு வந்து அவர் நல்ல குரல் இருக்கும்போதே வந்து அவர் டப்பிங் பேசியிருப்பார். அப்போ வந்து லைவ் டப்பிங் தான் மேக்ஸிமம். அதனால பாதி படத்துல குரல் நல்லா இருக்கு, மீதி படத்துல வந்து அந்த இப்ப அப்ப இருந்த அந்த சுடப்பட்ட பிறகு வந்து அந்த குரல் வந்து இருக்குது. அப்ப எம்ஜிஆருக்கு வந்து ஒரு பெரிய தயக்கம், இந்த படத்தை இப்படியே ஜனங்கிட்ட கொடுக்கறதா, நம்ம குரல் இவ்வளவு மாறி போச்சு, அதை ஏத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு தயக்கம் இருக்கு. ஆனா அப்போ வந்து படத்தின் தயாரிப்பாளர் ஆர் எம் வீரப்பன் தான். அவர் தான் வந்து சொல்லியிருக்காரு, இந்த இரு இரண்டு வேறுபட்ட குரலோடய இந்த படத்தை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா எம்ஜிஆருக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி துடி துடிச்சு போனவங்க தான் தமிழ் மக்கள். அதனால அவங்க இந்த உண்மை என்னங்கிறத அவங்க புரிஞ்சுப்பாங்க, இந்த யதார்த்தத்தை வந்து அவங்க நிச்சயமா ஏத்துப்பாங்க, இந்த படம் பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி படத்தை வந்து அப்படியே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அமைஞ்சது. எம்ஜிஆருக்கே வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்தது அந்த காவல்காரன் திரைப்படம். ஸோ அந்த மாதிரி வெற்றியை கணிப்பதில் ரொம்ப எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆர் எம் வீரப்பனை. அதனாலதான் ரஜினி எல்லா மேடைகளிலும் சொல்லுவாரு, Baashaங்கிறது இவ்வளவு பெரிய வெற்றி படம் வர்றதுக்கு காரணம் அதோட ஸ்கிரிப்ட். அந்த ஸ்கிரிப்டை உருவாக்குனவர் ஆர் எம் வீரப்பன். அந்த ஆர் எம் வீரப்பன் இல்லாம இன்னொரு Baasha வந்து கண்டிப்பா வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரு பல இடங்கள்ல சொல்லியிருப்பார். ஸோ அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைந்தது Baasha. அந்த Baasha வந்து படம் இந்த தமிழ்நாட்டு அரசியல் போக்கை மாத்தினது மட்டும் இல்லை, திரைத்துறையில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு படம் திரையரங்கில் ஓடுகிற அந்த விதம் இருக்கே அதிலும் சரி, அதே போல வசூல், அந்த வசூலிலும் சரி புதிய சாதனை படைத்த படம் தான் Baasha தான். அதாவது அந்த நாளில் அந்த தேதியில் இந்த படம் ஏற்படுத்திய சாதனைகளை வேற எந்த படமும் ஏற்படுத்துறதில்லை. கோவையில மட்டும் வந்து முன்னூத்தி எழுபது நாட்கள் இந்த படம் வந்து ஓடுச்சு, ஒரு வருடத்தை தாண்டி ஓடுச்சு. அதே போல பல இடங்களில் வெற்றி வெள்ளி விழா கொண்டாடிய படம். வசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவின் முதல் ஐம்பது கோடி படம் அப்படிங்கிற பெருமை வந்து Baashaவுக்கு உண்டு. இப்படி நிறைய வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ரஜினியை பொறுத்த வரைக்கும் வந்து அவருடைய கேரியர்ல மிகப்பெரிய உச்சம் அப்படிங்கிறது இந்த Baasha படத்தை சொல்லலாம். அந்த படம் தந்த அந்த உச்சத்திலிருந்து வந்து அவர் இப்போ வரைக்கும் இறங்கவே இல்லை, அதை அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லா வகையிலுமே வந்து ரஜினி ரசிகர்களுக்கும் சரி, தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் சரி மிகுந்த நிறைவை தந்த படம் அப்படிங்கிற பெருமை வந்து Baashaவுக்கு உண்டு. அந்த படம் வந்து மீண்டும் நான்காவது முறையா வந்து ரீரிலீஸ் ஆகுது. இன்னும் நான்கு இன்னும் பத்து முறை ரீரிலீஸ் ஆனா கூட இந்த படத்துக்கான வரவேற்பு மக்கள்கிட்ட வந்து அப்படியே இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து யதார்த்தம்.